ஹாய் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம் தான் பார்க்க போகிறோம். அதுவும் கோதுமையில் வந்து இடியாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். அந்த கொதிக்கிற கேப்பில் நம்ம வந்து மாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மெஷரிங் கப்பில் வந்து நான் 2 கப் அளவு கோதுமை மாவு வந்து எடுத்துருக்குறேங்க. இது வந்து 200 கிராம் அளவு மாவு இருக்குங்க. இப்போ இதில் உப்பு வந்து கலந்துக்கலாம். உப்பு போட்டுட்டு இப்போ நம்ம இதை வந்து வறுக்க போகிறோம். நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுக்கணும். இப்போ நமக்கு தண்ணி கொதிச்சாச்சு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் வந்து நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு வாணலியை சூடுபடுத்திட்டு நான் இந்த மாவை வந்து இதில் போட்டுக்கிட்டேங்க. உப்பு வந்து கலந்துட்டு தான் போட்டிருக்கேன். இந்த மாவு வந்து டக்குன்னு கரைஞ்சி போயிடும், அதனால சிம்மில் வச்சுட்டு வருதுங்க. நல்ல கோதுமையோட பச்சை வாசனை போய் நல்லா வந்து கோதுமை நல்லா மணமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்து நான் வறுத்து விட்டுக்கிட்டேங்க. இந்த அளவுக்கு வறுத்தா தான் நமக்கு பச்சை வாசனை எதுவுமே இருக்காது. இல்லைன்னா அந்த கோதுமையோட பச்சை வாசனை இருக்கும். இப்போ நான் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஒரு பாத்திரத்தில் இதை வந்து நான் வறுத்த மாவை கொட்டிக்கிட்டேன். கொட்டிட்டு இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து வெந்நி வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சுடு தண்ணியை வந்து இதில் விட போகிறோம். விட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க, டக்குன்னு வந்து நிறைய ஊற்றிட வேண்டாம். ஏன்னா வந்து தேவை அப்படின்னா மட்டும் ஊற்றிக்கோங்க. ரொம்ப வந்து கிளுகிளுன்னு ஆகுற மாதிரி ஊற்ற வேண்டாம். ஏன்னா நம்ம ஊற்றுறது சுடு தண்ணி அப்படிங்கிறனால மாவு இதுலேயே வந்து ஓரளவுக்கு வெந்து வந்துடும். அதனால் கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி வந்த மாதிரி ஆயிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டிங்க அப்படின்னா அதுக்கு தேவையான அளவை தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நான் வந்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருந்தேங்க. வச்சுட்டு பிறகு நான் அழுத்தம் கொடுத்து நல்லா வந்து கையால் பிசைஞ்சு விட்டுக்கிட்டேன். நல்லா வந்து சாஃப்டாக இருந்தது. இந்த மாவில் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் விட்டு பிசைங்க. சூப்பர் சாஃப்டாக நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாத லேயராக வந்து நமக்கு கிடைக்குங்க. இடியாப்பம் வந்து செம்ம சாஃப்டாக கிடைக்கும். நான் இன்றைக்கி ஆயில் எதுவுமே சேர்க்கலை. ஆனால் எனக்குமே வந்து சூப்பராக வந்து கிடச்சிருந்துச்சு. நல்லா சாஃப்டாக இடியாப்பம் இருந்தது. இப்போ இடியாப்ப குழலில் வந்து நம்ம எப்போதும் இடியாப்பத்துக்கு சேர்ப்போம் இல்லையா, அந்த அச்சை சேர்த்துட்டு நம்ம இப்போ மூடிட்டு நான் வந்து புளிய ஆரம்பிச்சிட்டேன். சூப்பராக விழுது பாருங்கள். நானே வந்து இதை எதிர்பார்க்கலை, சூப்பராக வந்து வந்திருந்தது. ஏற்கனவே 2-3 முறை செஞ்சுருக்கிறேன். இருந்தாலும் கூட இந்த மாவில் வருமா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஏன்னா இது நான் ரேஷனில் கொடுத்த கோதுமையை தான் வந்து நான் அரைச்சி வச்சுருந்தேங்க. அதனால தான் எனக்கு ஒரு டவுட்டாக இருந்தது. ஆசீர்வாத் மாவில் சூப்பராக வந்திருக்கும். ஏற்கனவே நான் ஒரு தடவை செஞ்சு பார்த்துருக்குறேன். நான் இப்போ இடியாப்பங்கள் எல்லாமே வந்து புழிஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நான் எல்லா இடியாப்பமுமே புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணியுமே வச்சு நல்லா கொதி வந்துட்டுங்க. கொதி வந்த பிறகு இந்த இடியாப்பத்தை வந்து அதில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நல்லா வேகும். 10 நிமிஷம் வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான இடியாப்பம் கிடச்சிருங்க. எப்போ பார்த்தாலும் கோதுமையில் கோதுமை தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரியே சுட்டுட்டு இருக்காமல் இந்த மாதிரி ஒன்று இடியாப்பமாக வந்து புழிஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கோதுமையில் மஸ்ட்டு ட்ரைனே சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. வீட்டில் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சம் சூடாக இருக்கும் போது கையில் ஒட்டுற மாதிரி இருந்தது. ஏன்னா நான் வந்து ஆயில் சேர்க்கலை அப்படிங்கிறனால லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்தது. அதுவே வந்து ஆறின பிறகு சூப்பராக லேயர் லேயராக இருந்தது. நாட்டு சர்க்கரை அப்புறம் வந்து தேங்காய் பூவோடு நான் குழந்தைகளுக்கு கொடுத்துருந்தேன். ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. நாளைக்கு வீடியோவில் வேற ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேங்க. பாய்.